எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 80 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னைபற்றியோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணதாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னாங்க, ஸோ tirupati. ஸோ tirupati வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், ரொம்ப ரொம்ப உலக அளவில் வந்து போற்றப்பட்ட ஒரு கோயில். திருப்பதிக்கே மொட்டை போட்ட ஒரு ஆள் இருக்காருங்க. அந்த ஊழியர், அங்கே வேலை செய்கிற கிளர்க்கு, 20 ஆண்டுகளாக பணியாற்றி வந்த ஒரு ஊழியர் வந்து பார்த்திங்கன்னா 100 கோடி, ஸோ 100 க்ரோஸ் அடிச்சிருக்காரு. உண்டியல்லேருந்து திருடப்பட்டிருக்கு. scam, பெரிய scam நடந்திருக்கு. 2023லேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா நடந்த ஒரு விஷயம். விசாரணை போயிட்டுருக்குல. உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாரு. நான் வந்து 100 கோடி உண்டியல்லேருந்து எடுத்தேன், உண்மைதான்றதை விசாரணை மூலயமா நீதிபதி விசாரணை பண்ணும்போது கண்டிப்பாக ஒத்துக்கிட்டார் அவர். ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிக்குரிய ஒரு தகவலாக இருக்குது. திருப்பதியில் போய் எல்லாரும் மொட்டை போட பக்தர்கள் போவாங்க. திருப்பதிக்கே மொட்டை போட்ட ஒரே ஆள் இவர் தான். என்னங்க சொல்கிறது, ஒரு ஸ்தலம், ஒரு கோவில் வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு பயபக்தி இல்லாமல் 100 கோடி உண்டியலில் வர பணத்தை வந்து திருடிருக்காரு. scam, பெரிய scam நடந்திருக்கு. ஐயோ, என்ன பண்ணுறதுனே தெரியல. அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்குமார். இவர் தாங்க அந்த 100 கோடியை வந்து scam பண்ணியிருக்காரு. உண்டியல்லேருந்து திருடப்பட்ட விஷயத்த ஒத்துக்கிட்டாரு. உண்மைதான், நான் வந்து எடுத்தேன் உண்டியலிருந்து ஒப்புக்கொண்டார். ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி தகவலாக இருக்குது. அதாவது ஒரு கோயிலுக்கு போவோம், பக்தர்கள் கஷ்டப்பட்டு உண்டியலில் வந்து காணிக்கை வந்து போடுறாங்க, அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக, சரிங்களா? அந்த பணத்தை எடுத்து அங்கே வேலை செய்கிற 20 ஆண்டாக வேலை செஞ்சிட்ருக்க ஒரு நபர் 100 கோடி வந்து உண்டியல்லேருந்து எடுத்திருக்காரு. பெரிய scam. இவங்களுக்கு என்ன தண்டனை வழங்கணும்? மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, ரொம்ப ரொம்ப பெரிய scam நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து கோவிலில் வந்து புனிதமான ஒரு இடம், அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதிர்ச்சியாக இருக்குது. இந்த scam நடந்தது. மக்களே உஷாராக இருங்க, தயவு செய்து நீங்கள் ரொம்ப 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 உஷாராக இருங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். திருப்பதியில் போய் பக்தர்கள் மொட்டை போட்டாங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு.
இவர் திருப்பதிக்கே மொட்டை போட்டிருக்காரு. இந்த ஊழியர், அந்த வேலை பார்த்த ஒரு கிளர்க்கு, இவர் 20 ஆண்டாக வேலை பார்த்து 100 கோடி அந்த உண்டியல்லேருந்து திருடி இருக்காரு. எவ்வளோ பெரிய ஒரு scam பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு கோவில் நிர்வாகியாக இருந்தாலும் சரி, ஒரு நம்பிக்கையான ஆள் வந்து வைக்கணும். பணம் வந்து என்ற ஒரு இடம், உண்டியல் ஹேண்டில் பண்ணுற ஒரு இடத்துல வந்து நம்பிக்கையான ஆளை வந்து வச்சுருக்கணும். இதுதான் உண்மை. தயவுசெய்து மக்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.